உன்னுடைய கேட்டால் உன்னுடைய ஓன் கதைன்னு சொல்கிற அப்படின்னா அப்போ நீ உயிர் வாழ்ந்தே புரோச்சனை இல்லை, விஷத்தை குடிச்சு நீ செத்துடலாமே. புலிக்கு பிறந்த பூனையாகுமா? யுவன் சங்கர் ராஜாங்க சாங் அந்த அளவு போட்டிருக்காருங்க உயிரை கொடுத்து. அப்போ நீங்கள் என்ன இங்கே வாயில் தான் வருது, என்ன சொல்கிறது? ஆனால் யுவன் சங்கர் ராஜாக்காண்டி தான் இவ்வளோ ஓப்பனிங். அவருக்கு வசம் வேணால் ஒரு 10 மார்க் நான் கொடுப்பேன்.
ஜிஜி ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வித்தியாசமான ஒரு கதை இல்லையே, உங்களுக்கு என்ன குறை? கதை இல்லைன்னா பின்னே பின்னே நான் சொல்கிறேன், டேரக்டர் யூனியன் போங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர் எவ்வளவோ கதை வச்சுருக்கிறாங்க. சரி, நீ டேரக்டரை விடுங்க, மியூசிக் டேரக்டரை விடுங்க, ப்ரொடியூசரை விடுங்க. ஹீரோ நீ கதை கேட்கும் போது உன் மண்டை இருக்கா இல்லை அறிவு இருக்கா இல்லையா? நான் ஓப்பனாக நான் கேட்குறேன், உனக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கா இல்லையா? டாடா நீ பார்த்த அதுலேயும் இதே மாதிரி தானே, ஒய்ஃபை பிரிஞ்சு போகிற, பிள்ளைய பிரிஞ்சு போகிற, ஒரு லட்சியத்துக்காண்டி போராடுற, அதே இது நீ இதுலேயே வச்சுட்டா எப்படி? அப்போ நீ தான் இப்படி பண்ண சொன்னியா? டேரக்டர் நல்ல கதையோடு வந்தாரா? ஹீரோ பார்த்து நான் கேட்குறேன். இந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குங்க. படம் கண்ணுக்கு முன்னாடி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. சினிமா ரசிகர்கள்,
டேரக்டரோட சொந்த கதை, அவரோட ஓன் ஸ்டோரி.
டேரக்டருடைய சொந்த கடை விஷத்தை வச்சு கொல்ல வேண்டியதான் அவனை டேரக்டரை. சத்தியமாக சொல்கிறேன் தம்பி, நீ எல்லா படம் ஒரு படம் புண்ணையும் நான் சொல்கிறேன் தம்பி, ஒரு படம் டைரக்ட் பண்ணும் போது நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த படம், இப்போ கரண்டில் வந்த படம், இந்த ஹீரோ நடித்த படம்லாம் பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா? இந்த டேரக்டரை பார்த்து நான் கேட்குறேன், நீ அப்படியே அந்த டாடா படத்தை நீ எடுத்து வச்சேன்னா உன்னுடைய கேட்டால் உன்னுடைய ஓன் கதைன்னு சொல்கிற அப்படின்னா அப்போ நீ உயிர் வாழ்ந்தே புரோச்சனை இல்லை, விஷத்தை குடிச்சு நீ செத்துடலாமே. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு யுவன் சங்கர் ராஜா. இன்றைக்கி ஓப்பனிங் வந்ததுன்னா டைரக்டர் தம்பி உனக்காண்டி இல்லை தம்பி, ஹீரோ நவீன் உனக்காக இல்லை, இன்றைக்கி வந்து இளையராஜாவு நீ என்ன சொல்லு, புலிக்கு பிறந்த பூனையாகுமா? யுவன் சங்கர் ராஜாங்க சாங் அந்த அளவு போட்டிருக்காருங்க உயிரை கொடுத்து. அப்போ நீங்கள் என்ன இங்கே வாயில் தான் வருது, என்ன சொல்கிறது? இதை லேடிஸ்லாம் பார்ப்பாங்கன்னா மரியாதையாக பேச வேண்டியிருக்கு. அந்த அளவு கடுப்பாகுது தம்பி. உழைக்கணும் தம்பி, மியூசிக் டேரக்டர் உழைச்சிருக்கிறார், நீங்கள் நல்லா இருக்கணும். ஆனால் நீ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, பிளெயின் ஸ்க்ரீன் மாதிரி தான் இருக்குது. அதுதான் கோபமாக இருக்குது. என்ன ஹீரோ அவன் டேரக்டர் அதில் வர அவன் சொந்த கதைங்கிறான். அவன் அவன் அந்த டாடா படம்லாம் பார்த்தானா பார்க்கலையான்னு தெரில எப்படி. ஏய் சார், அது லாஸ்ட்டில் ஒரு 2 நிமிஷம் சார், அவர் ஒரு நிமிஷம் காட்டுறாங்க.
வெற்றிமாறன் வர சீன் எப்படிங்க?
காட்டிட்டு இதே இது நான் சொல்ல போனால் ஜிகர்தண்டா கிளைமேக்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த அவர் நடிக்கிற மாதிரியே வரும். நம்ம இது பாபி சிம்மா அதை தான் இதில் கையாண்டிருக்காங்க. அதுவும் வித்தியாசமான சீனில் ஒரு 2 நிமிஷம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய படம் தான். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கிற? உன்னைய நான் என்னத்தை பாராட்டணும்? ஸ்டாரை பொறுத்தளவுக்கு பாராட்டுறதுக்கு அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. அதுக்கு தான் நம்ம கடிச்சு ஊற்றுறோம், கழுவி ஊற்றுறோம். என்ன சொல்கிறீங்க?
இல்லை, இந்த படத்தை வந்து ஹரிஷ் கல்யாண் தான் முன்னாடி நடிக்க வேண்டியதுனாங்க.
இப்போ இவர் kavin வந்து நடிச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஹரிஷ் கல்யாண் பண்ணியிருந்தால் நேரம் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறாது. அவன் என்ன சாதிச்சாப்புல அந்த ஹரிஷ் கல்யாணை பொறுத்தவரை நான் கேட்குறேன் தம்பி, ஒன்றே ஒன்று, ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரே ஒரு கோவம் என்ன தெரியுமா? ஹரிஷ் கல்யாண் வந்து இந்த star பண்ணியிருந்தா சுத்தமாக நல்லா இருந்திருக்கா தம்பி, கேவலமாக இருந்திருக்கும். இன்னும் நான் சொல்கிறேன், ஹரிஷ் கல்யாண் மேலே எனக்கு ஒரு கோவம் பர்சனலாக. டோனிங்கிற ஒரு வேர்ல்டு ஃபிகருங்க, அவர் படத்தில் இவனை நடிக்கணும்னு ஒப்பந்தம் போடும் போது இவன் ஹரிஷ் கல்யாணம் என்ன பண்ணியிருக்கணும்? சார் இங்கே வாங்க, நீங்கள் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் சார், ஒரு சிவகார்த்திகேயனோ இல்லை ஒரு தனுஷோ வச்சு எடுங்க, நான் ஃப்ரெண்டு கேரக்டர் நான் வந்தேன் ஃப்ரெண்டாக வந்து ஜாயின் பண்ணி இவன் சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? அது படமாங்க அது. டோனி இன்றைக்கி அந்த படத்தெல்லாம் ஹிட்டு கொடுத்துருந்தாங்க இவங்க அந்த டீம்னா, இன்றைக்கி வருஷத்துக்கு 3 படம் பண்ணியிருப்பார், உண்மையாக இல்லையா? இவன் நான் ஹீரோவாக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் க்ளோஸ் ஆகி டேரக்டரையும் க்ளோஸ் பண்ணி டோனி சினிமா ஆசையே வெறுத்து போச்சு அவருக்கு. அந்த ஹரிஷ் கல்யாணம் இதில் பண்ணியிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? இன்னும் கொஞ்சம் கேவலமாக தான் இருந்திருக்கும். அவன் படம் என்ன படங்க ஓடிச்சு கொஞ்சம் நினச்சி பாருங்க பார்ப்போம்.
இந்த பார்க்கிங்லாம் ஓடிச்சாங்க.
அந்த ஒரு படம் அது அவருக்கோசம் ஓடல தம்பி. இப்போ நான் சொல்கிறேன், பார்க்கிங் படம் ஓடினது எம்எஸ் பாஸ்கர், அவர் தான் ஹீரோ. இவன் ஒரு பொம்மை மாதிரி வருவான் போவான், அவ்வளோதான் ஹீரோன்னு. அந்த அந்த ஹரிஷ் கல்யாண் பண்ணதுக்கு அந்த கேரக்டரு யார் பண்ணாலும் கிட்டாயிருக்கும். யோகி பாபு பண்ணாலும் கிட்டாயிருக்கும், நீங்கள் பண்ணாலும் கிட்டாயிருக்கும், நான் பண்ணாலும் கிட்டாயிருக்கும். அந்த ஹரிஷ் கல்யாண் ரோலு அந்த படத்தை அப்படி தூக்கி நிப்பாட்டினது வந்து யார்? எம்எஸ் பாஸ்கர். இவன் என்ன சாதிச்சான் கொஞ்சம் கேட்டு பாருங்க. அப்புறம் இதில் வந்து பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? கேவலமாக இருந்திருக்கும். எனக்கு ஹரிஷ் கல்யாண் மேலே எப்போ கோவம் அடங்க போகும்னு தெரில. டோனி வந்து பெரிய star வச்சு படம் பண்ணி அது ஹிட்டாகி பல கோடி சம்பாதிச்சா எனக்கு ஹரிஷ் கல்யாண் மேலே உள்ள கோவம் விடும்.
இன்னொரு படம் வச்சு பண்ணல.
இவரையா நானே போய் தீயை வச்சு கொளுத்திட்டு வந்துடுவேன் தம்பி. அது தப்பு தம்பி. ஏன்னா யாரோ ஒரு ஆள் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது தம்பி, கொஞ்சம் நினச்சி பாருங்க பாப்போம். அப்போ ஒரு மனுஷன் இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃபிகர் ஒருத்தன் வந்து இன்றைக்கி தமிழ் படம் பண்ணணும்னு வரும்போது இவன் ஹரிஷ் கல்யாண் டீமு இவங்க தானே உருவாக்கியிருப்பாங்க. இவனை கூப்பிட்டு நடிக்க சொன்ன உடனே இவன் என்ன சொல்லியிருந்திருக்கணும்? சாருங்க வாங்க, உங்கள் கம்பெனி அப்படி நிப்பாட்டுவோம் தமிழ்நாட்டில், நீங்கள் தமிழில் வந்து 4-5 படம் எடுக்கணும் அப்படி சொல்லி ஒரு தனுஷ் டேட்டோ ஒரு சிவகார்த்திகேயன் டேட்டோ வாங்கி கொடுத்து இவன் ஃப்ரெண்டாக அதில் பண்ணியிருந்திருக்கலாம். நீ ஃபுல்லாக அது சரி கஷ்டப்பட்டு பண்ணீங்களே படம் ஹிட்டாச்சு, அதுவும் இல்லை. என்ன சொல்கிறீங்க? Director out, Harish Kalyan out, Yogi Babu ஏதோ பொம்மை மாதிரி வந்துட்டு போவார். ஏன்னா அந்த பஸ்ஸு டிரைவர் மாதிரி, அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்ததா? எனக்கு அதுதான் ஹரிஷ் கல்யாண் மேலே எனக்கு சரியான கோபம். டோனியை வச்சு செஞ்சிட்டார்.
star படத்துக்கு நீங்கள் எத்தனை star கொடுப்பீங்க?
0 பாயிண்ட் தான் சார் கதை. அவர் நவீனுடைய ஆக்டிங்கு, டைரக்டருக்கு எல்லாம் 0 பாயிண்ட்டு. ஆனால் யுவன் சங்கர் ராஜாக்காண்டி தான் இவ்வளோ ஓப்பனிங். அவருக்கு வசம் வேணால் ஒரு 10 மார்க் நான் கொடுப்பேன் யுவனுக்கு.
எத்தனை?
10க்கு 10.
10.
யுவனுக்கு மட்டும்தான். கதை, ஹீரோ இவங்களுக்கு எல்லாம் 0 பாயிண்ட்டு தான். ஏன்னா கதை ஒன்றும் இல்லையே தம்பி, அப்படியே இந்த டாடா படத்தை தானே எடுத்து வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ ஓப்பனிங் வருதுன்னா நம்பர் 1 வந்து யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்தில் பின்னை பின்னி நான் சொல்கிறேன், இந்த படத்தில் உள்ள star படத்தில் உள்ள லாபங்கள் எல்லாம் ப்ரொடியூசர் உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துகிட்டு அதிக லாபம் வந்தால் ஒரு பட்சம் வராதுன்னு நினைக்கிறேன். வந்ததுன்னா யுவன் சங்கர் ராஜா கையில் கொண்டு கொடுங்க. உண்மையான ஹீரோ star படத்தில் யுவன் சங்கர் ராஜா தான். நன்றி, வணக்கம்.
GG ரன்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.